தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்திக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அண்ணன் seeman அவருடைய பதவியை வந்து பறித்திருப்பது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படிங்கிற மாதிரி அண்ணன் seeman அவர்கள் கூறியிருக்காங்க. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. ஒரு சில தமிழ் தேசியவாதிகள் வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவாக இறங்கிட்டாரா அண்ணன் seeman அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம அந்த விடயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனநாயகமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்தியாவில் ஒரு கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பு ஒரு ஆபத்து அப்படின்னும் போது இங்கே இருக்கக்கூடிய உண்மையான ஜனநாயகவாதி யாரோ அவங்க குரல் கொடுத்தே ஆவாங்க. இது வரலாற்றில் வந்து ஒவ்வொரு பக்கமும் இடம்பெறும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா நேரங்களிலும் அண்ணன் seeman அவர்களை பற்றி எல்லா விஷயமும் பதிவாகி இருக்கும். அதில் எந்த அளவுக்கு அவர் மாண்புமிக்கவர் அப்படிங்கிறத இதன் மூலயமாவே தெரியும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவிடுறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் காங்கிரஸை எந்த அளவுக்கு திட்டியிருக்காங்க, இப்போ வரைக்கும் அவர்களை எங்கள் இனத்தை கொன்ற துரோகியாக தான் பார்க்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவருக்கும் ஒரு பிரச்சனைனா அதுக்கு குரல் கொடுக்குற மனசு இருக்குது பாருங்க. அது வந்து தமிழ் தேசியவாதிகளுக்கு தான் வரும். அதுக்கு மிகப்பெரிய முன்னோடியாக அண்ணன் seeman இருக்காருங்கிறது பயங்கர பெருமையாக தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். இப்போ அண்ணன் seeman அவர்களின் அறிக்கையின் வாயிலாக என்ன சொல்லியிருக்காருங்கிறத நம்ம பார்ப்போம். ராகுல் காந்திக்கு சிறை தண்டனை விதித்து மக்களவை உறுப்பினர் பதவியை பறித்திருப்பது சனநாயக படுகொலை. தேர்தல் பரப்புரையில் பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்து பேசியதற்காக காங்கிரஸ் கட்சியின் முதன்மை தலைவர்களுள் ஒருவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி அவர்களுக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்திருக்கும் சூரத் நீதிமன்றத்தின் தீர்ப்பு எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கும் கருத்துரிமை எனும் அடிப்படை உரிமையே முற்றுமுழுதாக பறிக்கும் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக தான் இதை முழுமையாக நான் எதிர்க்கிறேன். இத்தோடு அவரது மக்களவை உறுப்பினர் பதவியும் முழுமையாக பறிக்கப்பட்டிருப்பது அப்பட்டமான ஒரு சனநாயக படுகொலையாகும். வெளிப்படையாகவே நிகழ்ந்தேறும் கொடும் அநீதியும் நாட்டை ஆளும் பாஜக அரசு தனது அதிகார பலத்தை கொண்டு அத்துமீறலும் அடாவடித்தனமும் செய்து தன்னாட்சி அமைப்புகளுக்கு முறைகேடாக கையகப்படுத்தி எதிர்கட்சிகளின் குரல் வலையை நெரிக்கும் சதிச் செயலை தொடர்ந்து அரங்கேற்றுவது ஏற்கவே முடியாத பெரும் கொடுமையாகும். மக்களாட்சி கோட்பாடுக்கு எதிரான பாஜக அரசின் இப்படுபாதக செயலை நாட்டுக்கு பெருங்கேடை விளைவிக்கும் தீங்காகும். அதிகார வர்க்கத்தின் இத்தகைய கொடுங்கோல் நடவடிக்கைகளுக்கு எதிராக சனநாயக ஆற்றல்கள் ஒன்று திரண்டு பாசிச பாஜகவின் முகத்திரையை கிழித்தெறிய முன்வர வேண்டுமென நாம் தமிழர் கட்சி சார்பாக அறைகூவல் விடுக்கிறேன் அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை சன் நியூஸில் எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. அவர்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா ஓடியாந்து இதெல்லாம் எடுத்து போடுவாங்க. ஏன்னா எல்லாமே இது அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குல்ல. இதே மாதிரி தான் ஏன் மக்களோட பிரச்சனைக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் அவர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதையும் முடிஞ்சால் இதே மாதிரி எடுத்து போடுங்கய்யா. அதுவும் வந்து மக்களிடம் கொண்டு போய் சேரட்டும், அந்த விஷயமும் தெரியட்டும். யார் உண்மையாகவே மக்களுக்காக பாடுபடுறாங்க அப்படிங்கிறத அவர்களும் புரிந்து கொள்ளட்டும். இந்த விடயத்துக்கு நிறைய பேருக்கு கோபம் வந்தாலும் கூட இந்த அளவுக்கு இறங்கி ஒரு மனித மாண்போட செயல்பட முடியும்னா அது அண்ணன் சீமானால தான். உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அளவுக்கு பெருமையாக இருக்குது அண்ணன் seeman அவர்கள் ராகுல் காந்திக்கு குரல் கொடுத்த அந்த நிகழ்வு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். உங்களுக்கு மா மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கூட நீங்கள் இதை வரவேற்கலாம், இல்லை எதிர்க்கவும் செய்யலாம். ஆனால் அதையும் நீங்கள் பதிவு செய்யலாம் அதற்கான காரணங்களோடு அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.